ஓம் சுவாமியே சரணம் ayyapaa. இந்த வீடியோவில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். அதாவது வந்து இதை பேசுறதுக்கே நிறைய பேர் கூச்சப்படுவாங்க. ஏன்னா ம நம்மள இயல்பான விஷயங்கள் தான், ஆனால் இதை வந்து சொல்கிறதுக்கு தயங்குவாங்க, மனசுக்குள்ளே வச்சுப்பாங்க. அந்த விஷயத்த வந்து நான் இன்றைக்கி வந்து வெளிப்படையாக உங்ககிட்ட வந்து சொ- சொல்ல போகிறேன். இது வந்து தப்பாக ரைட்டா அப்படின்ற வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கண்ணுலாம் கலங்கி ஆரம்பிச்சிச்சு. கண்ணு கலங்கி என்ன பண்ணுறதுனே தெரியல சொல்லப்போனால். ஏன்னா எனக்கு வந்து அப்போ ரெண்டாவது வருஷம். நான் வந்து என்ன இதை பற்றி நான் வந்து அப்போது அப்போதைக்கு நான் யார்கிட்டையும் ஷேர் பண்ணல இந்த விஷயத்த. பட் ஆனால் எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணுறேன். அந்த அந்த ரெண்டு மணிக்கு வந்து நான் உட்காந்து அழுதுட்டு இருக்கேன். ஏன்னா என்னென்னா, என்னடா இந்த மாதிரி ஆகிப்போச்சு, எனக்கு என்ன தடங்கள் ஆகுமா அப்படின்ற அழுதுட்டு இருக்கேன். அப்போ வந்து நான் பண்ணது ஒரே ஒரு விஷயந்தான். அங்கே ரெண்டரை மணிக்கு, அப்போ ரெண்டு மணிக்கு ஆச்சு, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு.